Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு GS Shorts 22ல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சாகித்ய அகாடமி விருதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த சாகித்ய அகாடமி விருதுன்றது எதற்காக கொடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இலக்கிய படைப்புகளுக்காக கொடுக்கப்படுது. அதாவது எந்த ஒரு இலக்கியம் வந்து நல்லபடியா எழுதுறாங்களோ, அதாவது எந்த மொழிகள்ல, எத்தனை மொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 மொழிகள்ல நீங்க படைக்கக்கூடிய ஒரு இலக்கிய படைப்புக்கு வழங்கக்கூடிய விருது தான் சாகித்ய அகாடமி விருது. ஸோ இந்த 24 மொழிகள் என்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பில் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்ட 22 மொழிகள் பிளஸ் ஒரு English and then Rajasthan. So இந்த மொழிகளுக்கு வந்து ராஜஸ்தானி மொழி, ஓகேங்களா? ஸோ இந்த 24 மொழிகள்ல நீங்க படைக்கக்கூடிய ஒரு இலக்கிய படைப்புகளுக்கு வழங்கக்கூடிய விருது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது. ஸோ சாகித்ய அகாடமி விருது 2024ல தமிழ் மொழிக்கு எந்த ஒரு நூலுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய கரண்ட் அஃபேர் பார்ட்ல, திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா. திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 அப்படின்னு இந்த நூலுக்கு தான் கிடைச்சிருக்கு. ஸோ இதை எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபதி அப்படின்றவர் தான் இதனுடைய ஆத்தர். AR Venkatachalapathi, AR, ஓகேங்களா? AR வெங்கடாச்சலபதின்றவர் தான் இதனுடைய ஆத்தர். அப்போ 2024க்கான தமிழில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது உங்களுக்கு கேட்டாங்கன்னா திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908. எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா AR Venkatachalapathi. சரிங்களா? ஸோ இன்னைக்கு இந்த விஷயத்தை இந்த ஷார்ட்ஸ்ல நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த அனுப்பிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.